சாம்சங் டிவைஸில் நெக்ஸ்ட் வரப்போகிற மேஜர் அப்டேட் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா One UI 8.5. இப்போ One UI 8.5 நம்ம பீட்டா வந்து போயிட்டு இருக்கு. ஸோ என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது, ஸோ பார்த்துடலாம்.
நீங்கள் One UI 8.5 பெரிய சேஞ்சஸ் அப்படின்னா நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் பேனலாக சொல்லணும். எக்ஸாம்பிளுக்கு சவுண்டு ப்ரொஃபைல், அதுக்கப்புறம் பிரைட்னஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது, அதெல்லாம் வந்து பாருங்கள் நம்ம ரொட்டேட்டே பண்ணிக்க முடியுது. மேலே அந்த ஒய்ஃபை அண்ட் ப்ளூடூத் அது கூட நம்மளால் ரீசைஸ் பண்ணிக்க முடியும்.
நெக்ஸ்ட் இங்கே செட்டிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சேஞ்சஸ் வந்து கிடையாது. பட் கீழே சர்ச் பார் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பில் சேபிள் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃபைல் மேனேஜர்லேயும் சர்ச் வந்து பார்த்தீங்கன்னா கீழே பில் சேபிள் டிசைன் பண்ணியிருக்காங்க. தென் அந்த இமேஜஸ், வீடியோஸ், ஆடியோ ஃபைலாக இருக்கும், அதுக்கான ஐக்கான் வந்து மாற்றிருக்காங்க. தென் இன்டர்னல் ஸ்டோரேஜில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ளூ கலரில் ஒரு டிசைன் வந்து காட்டுது. இப்போ நமக்கு அது கொஞ்சம் கிரேடியன்ட் லுக்கில் வந்து மாற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் இங்கே டயலாகில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சேஞ்சஸ் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இப்போதைக்கு நமக்கு எதுவும் வரல. கீழே வந்து பார்த்தீங்கன்னா கீபேட், ரீசன்ட் கான்டாக்ட்னு இருக்கும். அது இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா iOS ஸ்டைலில் வந்து பார்த்தா மாற்றிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இந்த One UI 8.5 நம்ம இந்த மாதிரி சேஞ்சஸ்லாம் பார்க்க முடியுது. இந்த One UI 8.5 பற்றி ஒரு ஃபுல் டெடிகேட்டட் வீடியோ வந்து போட்டிருக்கோம். லிங்க் கீழே இருக்குது, மறக்காம செக் பண்ணி பாருங்க. தென் இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கறதுக்கு கீழே ரெட் பட்டன் கிளிக் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க.